கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த தேவ செய்தியை பார்க்கிற உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். கடந்தலையோடு கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் ஆற்றி தேற்றி தைரியப்படுத்தி சுவிசேஷம் சொல்வதற்காக கர்த்தர் என்னை நியமித்திருக்கிறார். இந்த தேவ செய்தியை பார்க்கிற நீங்கள் ஒருவேளை கடன் சுமையினால் மிகுந்த கண்ணீரோடு பாரத்தோடு கலக்கத்தோடு கூட இருப்பீர்களானால் உங்களுடைய கடன் பிரச்சனைகளையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட எல்லா வேதனைகளையும் நீங்கள் எனக்கு தெரியப்படுத்தினா உண்மையாகவே உங்களுக்காக நான் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் கடன் வாங்கிட்டு இப்போது ரொம்ப கண்ணீரோடு இருக்கிறீங்க. அந்த வாங்கின கடத்தை எப்படி அடைக்கிறது, எப்படி கொடுக்கறது, எப்படி எனக்கு வருமானம் வரும், எந்த ரூபத்தில் நான் அந்த கடத்தை அடைப்பேன்னு சொல்லி மிகுந்த பாரத்தோடு கூட இருக்கிறீங்க. அதனால் இந்த தேவ செய்தி முழுவதும் நீங்கள் பாருங்கள். ஏசப்பா உங்களை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்தி உங்களை காயம் கட்டுவார். ஓகேங்களா? ஏசப்பா பொதுவாகவே உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவரை நம்புகிற அவருடைய ஜனங்களை அவர் கைவிடவே மாட்டார். ஓகேங்களா? என் அன்பு சகோதரியே, இன்றைக்கு ஆவியானவர் ஆற்றி தேற்றி தைரியப்படுத்துவார்மா. நீர் இப்போ ரொம்ப உடஞ்சி போயிருக்கிற, கண்ணீரோடு இருக்கிற, உன்னுடைய குடும்ப பிரச்சனை, உன்னுடைய பொருளாதார பிரச்சனை உனக்கு மிஞ்சின ஒரு பாரத்தை அது தருது. இப்போ கடன் வாங்கிட்டு அந்த கடத்தை நான் எப்படி கொடுப்பாண்டவர்னு சொல்லி புலம்பின்னு இருக்கிற. இரவு நேரத்தில் உனக்கு தூக்கம் இல்லைம்மா. இரவெல்லாம் அந்த கடத்தை நினச்சிக்கினே இருக்கிற. கடன்காரனுக்கு என்ன பதில் சொல்கிறது, இப்போ வந்துடுவானே, ஃபோன் பண்ணுவானே, ஆண்டவரை நான் என்ன செய்யறது, எங்கே ஓடுறது, எங்கே ஒளியிறது, யார்கிட்ட கேட்குறேன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப மனவேதனையோடு கூட நீ இருக்கிறம்மா. ஏன்னா இப்போ உனக்கு வருமானம் பத்தலை, உனக்கு வருமானம் பத்தலை, உன் குடும்பத்தை நடத்த உனக்கு வருமானம் பத்தலை. அதனால தான் இப்போ நீ திசை தெரியாமல் ரொம்ப தவிச்சுன்னு இருக்கிற. உங்கள் வீட்டில் அவ்வளோ பிரச்சனை, உனக்குள்ளே அவ்வளோ பாரங்களை வச்சுன்னு இருக்கிற. எப்படி ஆண்டவரே அடுத்தது நான் என்ன செய்யறது, பணம் இல்லையே, வருமானம் இல்லையே, நான் என்ன செய்யறது ஆண்டவர்னு சொல்லி ரொம்ப ரொம்ப குழப்பத்தோடு இருக்கிறம்மா. ஏசப்பா உன்னை ஆசீர்வதிப்பார், கவலைப்படாது. உனக்கு எவ்வளோ கடன் தொல்லை இருந்தாலும், எவ்வளோ கடன் பிரச்சனை இருந்தாலும் ஏசப்பா உன்னோடு தான் இருக்கிறார். ஆண்டவர் உன்னை விட்டு விலகவே இல்லை. நீ ஏசப்பாவை சந்தேகப்படாது. ஏசப்பாவை என் அன்பு சகோதரியை நீ சந்தேகப்படாதம்மா. அப்பா உன் கூட தான் இருக்கிறார். இப்போ இந்த தெய்வ செய்தியை பார்த்து உன் கண்ணிலேருந்து அப்படியே கண்ணீர் கொட்டலாம், உன் இருதயம் அப்படியே உடஞ்சி போயிருக்கலாம். ஆண்டவரே, ஒரு சின்ன கடன் வாங்க போனேன், இன்றைக்கி எனக்கு லட்சக்கணக்கில் கடன் ஆயிடுச்சு, கடத்துக்கு மேலே கடன் ஆயிடுச்சு, வட்டிக்கு மேலே வட்டி கட்டுறேன், என்னுடைய வருமானம் ஃபுல்லாகவே வட்டி தான் கட்டின்னு இருக்கிற ஆண்டவரே. என் வீட்டில் அரிசி இல்லை, பருப்பு இல்லை, காய்கறி இல்லை ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஆகாரத்தை செஞ்சு போடலாம் கூட என்கிட்ட காசு இல்லைப்பான்னு சொல்லி மிகுந்த கண்ணீரோடு கூட இருக்கிற என் அன்பு சகோதரியே, ஏசப்பா உன்னுடைய தேவைகளை சந்திப்பாருமா. அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிட மாட்டார். நீ நினைக்கலாம், எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குதே, இவ்வளோ வேதனை இருக்குதே, எனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லையே, நான் வாங்கின கடத்தை கட்டிட்டு என்றைக்கு தான் நான் நிம்மதியாக இருப்பேன், என்றைக்கு தான் ஆண்டவரை உண்மையாக நான் தேடுவேன். ஏன்னா கடன் வாங்கிட்டேன்னா அந்த கடங்கானுக்கு நீ பதில் சொல்லி பதில் சொல்லி ரொம்ப ரொம்ப சோர்வடைஞ்சிருப்ப, ரொம்ப ரொம்ப பலவீனப்பட்டு போயிருப்ப. மறுபக்கம் என் அன்பு சகோதரியே, உன்னுடைய உடம்புல வியாதிகள் பலவீனங்கள் இருக்குது, வெளியே சொல்ல முடியாத சில பிரச்சனைகள் உனக்கு இருக்குது. யார்கிட்ட சொன்னாலும் எனக்கு ஒரு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லைன்னு சொன்னால் நீ ஆவியானவர்கிட்ட மட்டும் பேசுமா. பரிசுத்த ஆவியானவர்கிட்ட உன் வேதனையெல்லாம் சொல்லி தினமும் அழு. இப்போ கூட உன் இருதயத்தில் தாங்க முடியாத துக்கம் இருக்குதா இல்லையா? உன்னுடைய குடும்பத்தில் அவ்வளோ ப்ராப்ளம், உன்னுடைய வேலை ஸ்தலத்தில் அவ்வளோ ப்ராப்ளம், உன் வருமானம் உனக்கு பத்தலை, வாங்கின கடத்தை அடைக்க முடியல, பயங்கரமான ஒரு பிரச்சனையில், பயங்கரமான ஒரு சிக்கலில், மன நிம்மதி இல்லாமல் இனி நான் வாழறதா சாகிறதான்னு சொல்லி அப்படியே நீ புலம்பின்னு இருக்கிற. உன் இருதயத்தை கர்த்தர் அப்படியே காட்டுறாரு. உன் இருதயம் அப்படியே நொந்து மிகுந்த வலினால் வேதனால் பயங்கரமாக துடிச்சுன்னு இருக்கு. ஏறக்குறைய ஒரு புழு போல் துடிச்சுனே இருக்கிற. மரணத்துடைய விளிம்புக்குள்ளே நீ வந்திருக்கிற. ஏன்னா அந்த கடன் பிசாசு உன்னை அப்படி கட்டி வச்சுக்குது. அந்த சாத்தா உன்னை வந்து அவ்வளோ கொடுமைப்படுத்தி வச்சுருக்கிறான். ஏன்னா கடன் வாங்கிட்டு நீ பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவர் மறக்கவே இல்லைம்மா. ஏதோ குடும்ப கஷ்டத்தை நீ வாங்கிட்ட, உன்னுடைய பிள்ளைகளுக்காக, உன்னுடைய கணவனுக்காக, படிப்புக்காக, மருத்துவ செலவுக்காக நீ வாங்கிட்டு இப்போ வீட்டில் ஒன்றுமே இல்லாமல், 10 பைசா கூட இல்லாமல் ரொம்ப ரொம்ப வேதனையோடு இருக்குது. வீட்டில் அரிசி கூட இல்லை, ரேஷன் அரிசி தான் ஒரு வேளை நீ பொங்கி சாப்பிடக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கலாம். கவலைப்படாது, கர்த்தர் உன்னோடு இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு மனதைரியம் வைமா. ஏசப்பா நடத்துவார், நான் வாங்கின கடத்தை அவர் கொடுக்க வைப்பார் அப்படின்னு உங்கள் இருதயத்தில் முதல்ல மனதைரியம் வைக்கணும். ஏன்னா கடன் வாங்கிட்ட பிறகு உங்கள் இருதயத்தில் மனதைரியமே இருக்காது, மனதைரியமே இருக்காது. ஏன்னா உலகத்தில் இருக்கிற எல்லாரும் உங்களை கைவிட்டுருவாங்க. நல்லா பேசியிருந்த நண்பர்கள் கூட உங்கள்கிட்ட பேச மாட்டாங்க. அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, உற்றார் உறவினர்கள் எல்லாரும் உன்னை கைவிட்டுருவாங்க. ஏன்னா நீ ஃபோன் பண்ணால் கூட காசுக்கு தான் இவன் ஃபோன் பண்ணுறான்னு சொல்லி உன்னோட ஃபோன் காலை கூட அவங்க அட்டன் பண்ண மாட்டாங்க. உண்மையை பொய்யாமா சொல்லுமா?
உன்னோட சொந்த சகோதரன் போல் கேட்குறேன். உன் ஃபோன் காலை கூட நிறைய பேர் அட்டன் பண்ணல தானே, உன்னை அவாய்ட் பண்ணுறாங்க தானே, உன்னை வெறுக்கிறாங்க. ஏன் இவ ஃபோன் பண்ணுறான்னு சொல்லி அவங்க உள்ளத்தில் நினைக்கிறது கூட உனக்கு ஆண்டவர் காட்டுறாரு. அப்படி தானே? அப்படியே உன் கண்ணீர்லேருந்து இப்போ கண்ணீர் கொட்டுது, உன் இருதயம் அப்படியே உடஞ்சி போயிருக்கு. ஏசப்பா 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 என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி நீ அப்படியே ஆண்டவர் நோக்கி கூப்பின்னு இருக்க. நான் சொல்கிறேன், உன்னோட சொந்த சகோதரன் போல் சொல்கிறேன், என் அன்பு சகோதரியை, உனக்கு தைரியம் சொல்லவும், உன்னை காப்பாற்றவும், உன்னை பலப்படுத்தவும், உனக்கு வேண்டிய ஜப ஆலோசனை தரவும் கர்த்தர் என்னை நியமித்து வச்சுருக்கிறார். அதனால் பொறுமையாக இரு, ஏசப்பா செய்வார். பைபிளில் இருக்கிற யாரையாவது ஏசப்பா கைவிட்டு இருக்கிறாரம்மா? சொல்லுமா. சாராள் எடுத்துக்கோ, அவளை ஏசப்பா கைவிட்டாரா? தேவ தூதர்களுக்கே விருந்து செய்ய போகிற அளவுக்கு அவ வீட்டுக்குள்ளே ஆண்டவர் அப்பத்தை தண்ணீர் ஆசீர்வதிச்சு வச்சார். ஓகேவா? ஒரு முறை சாராள் வீட்டுக்கு 3 தேவ தூதர்கள் வராங்க. தேவ தூதர்களுக்கே 3 படி மாவில் அவள் என்ன செய்கிறா? அந்த சாராள் அப்பம் சுட்டு தன்னுடைய கணவனாகிய ஆபிரகாம் கிட்ட கொடுக்குறாள். ஆபிரகாம் கொண்டு போய் தேவ தூதர்களுக்கு அதை விருந்த வச்சிருக்கிறான். யார் சமைச்சது? சாராள் சமைச்ச அந்த பிரெட்டு. அப்போ உன்னுடைய கையின் கிரிகளை அப்பா ஆசீர்வதிக்க மாட்டாரா? சொல்லுமா. ஒருவேளை நீ கடன் வாங்கிட்டு இப்போ சாப்பிடக்கூட வழி இல்லாமல், வீட்டு வாடகை கட்ட முடியாமல், கரண்ட்டு பில்லை கட்ட முடியாமல், உன்னோட வருமானத்தெல்லாம் வட்டி கட்டிட்டு இப்போ நீ கண்ணீரோடு இருக்கலாம். வீட்டில் ரேஷன் அரிசி கூட இல்லாமல் பக்கத்து வீட்டில் போய் சும்மா கௌரவத்துக்குன்னு கொஞ்சம் ரேஷன் அரிசி இருந்தால் கொடுங்க, டிஃபனுக்கு தான் நான் கேட்குறேன்னு சொல்லி நீ கௌரவமாக போய் சொல்லிட்டு கூட வாங்கிட்டுருக்கலாம். அவங்கக்கிட்ட நீ ரேஷன் அரிசியை டிஃபனுக்கு கொடுங்கன்னு நீ கௌரவமாக சொல்லிட்டு வாங்கின்னு வந்துட்டு வீட்டில் வந்து அதை தான் வந்து சாதமாக வடிச்சிருக்க. அந்த ரேஷன் அரிசி சாப்பாட்டுக்கும் அந்த சாதத்துக்கும் தொட்டுக்க ஒன்றும் இல்லை, குழம்பு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அப்படியே கண்ணீராக வடிக்கிற. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னுடைய கைகள் சாராளின் கைகளை போல் நான் ப்ளஸ் பண்ணுவேன், ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். உண்மையிலேம்மா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை நாளைக்கு இருக்காது. நீ என்னமோ நினச்சின்னு இருக்கிற, நம்ம கடன் வாங்கிட்டோம், உலகமே நம்மளை வெறுத்துடுச்சு, நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வீட்டு வாடகை கட்ட வழி இல்லை, கடன்காரனுக்கு என்ன பதில் சொல்கிறது, சொந்த ஊரில் இனி இருக்க முடியாது போல், நம்ம பிள்ளைங்களை வச்சு நீ எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி பயங்கர மனக்குழப்பத்தில் கண்ணீரோடு கூட இருக்கிற. ஏன்னா அங்கங்கே நீ லோன் வாங்கிட்ட, தெரிஞ்சோ தெரியாமலோ அங்கும் இங்கும் போய் லோன் வாங்கிட்டு எப்படி அந்த நேரத்துக்கு அதை சமாளித்தேன். இப்போ கடத்துக்கு மேலே கடமாகி வட்டிக்கு மேலே வட்டி ஆகிட்டு உன்னை காப்பாற்றி விட யாருமே இல்லை.
இதுதான் உன்னுடைய சூழ்நிலை. கர்த்தர் சொல்கிறாரு, உன் கடத்தை நான் அடைக்க உதவி செய்வேன். ஏசப்பா சொல்கிறாருமா, மனசில் தைரியம் வை, ஏசப்பா உன்னுடைய கடத்துக்கெல்லாம் ஒரு வழி சொல்லுவார். இந்த தேவ செய்தியை பார்க்குற என் அன்பு சகோதரனே, உன்னை கூட ஏசப்பா ஆசீர்வதிப்பார்ப்பா. உன்னுடைய மனைவி பிள்ளைகளுக்காக, உன் தாய்க்காக, உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சியுடைய நல்லது கெட்டதுக்காக எவ்வளோ கடன் வாங்கிட்டு இப்போ சிக்கின்னு இருக்கிற. இந்த தேவ செய்தியை பார்க்குற என் அன்பு சகோதரனே, உன்னையும் ஏசப்பா ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஒரு வசனத்தை காட்டுறேன். அந்த வசனத்தை உண்மையாகவே நீங்கள் நேசித்து அந்த வசனத்தை நீங்கள் சொந்தம் கொண்டாடு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீர், கவலை, கடன் தொல்லை, பிரச்சனை எல்லாவற்றையும் இந்த வசனம் மாற்றும். ஓகேங்களா? இந்த வசனத்தை படித்த பிறகு நீங்கள் ஜெபம் பண்ணணும். ஏசப்பா என்னை நீங்கள் ஆசீர்வதிங்கன்னு நீங்கள் கேட்கணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும். பாருங்கள், ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, இந்த வேத வசனம் ஆபிரகாம் சாராளுடைய ஜீவியத்தில் பரலோகத்தின் தேவனானவர் நிறைவேற்றினார். நிறைவேற்றினாரா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நீங்கள் கடன் வாங்கிட்டு ரொம்ப கண்ணீரோடு இருக்கிறீங்க. உங்கள் பிரச்சனை மாறாது, உபத்திரம் மாறாது, கண்ணீர் மாறாது, உங்களுடைய வியாதி பலவீனங்கள் மாறாதுன்னு நீங்கள் நினச்சின்னு இருக்கிறீங்க. இந்த வசனத்தை நல்லா பாருங்கள். ஆபிரகாமை கர்த்தர் அழைக்கும் போது உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்ப அப்படின்னு சொன்னார். இதை யாராவது சேஞ்ச் பண்ண முடியுமா? இந்த வேத வசனத்தின்படி ஆபிரகாம் சாராளுடைய வாழ்க்கையை யாருன்னா மாற்ற முடியுமா? ஆண்டவர் சொல்லிட்டார், ஆபிரகாமே உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன். இதெல்லாம் ஆண்டவருடைய பிளெஸ்ஸிங் வார்த்தை. இந்த வார்த்தைக்கு விரோதமாக சில காலம் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் பல சத்துருக்கள் கிரியை செஞ்சுது. முதலாவது சத்துரு என்ன பார்த்தீங்கன்னா, இந்த பொருளாதார சத்துரு. இந்த பொருளாதார சத்துரு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் வறுமைகளையும் கஷ்டங்களையும் ஆபிரகாமுக்கு அந்த பொருளாதார தடை செய்கிற அந்த பிசாசு ஆபிரகாமுடைய ஜீவியத்தில் போராடுது. ஏன்னா பொதுவாகவே ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் தந்தால் அந்த வாக்குத்தத்தத்தின்படி தேவ ஜனங்கள் யாருமே ஆசீர்வதிக்கப்படக்கூடாது. இது சத்துருடைய பயங்கர சதி திட்டம். அதே போல தான் ஆபிரகாமை கர்த்தர் அழைக்கும் போதே அவன்கிட்ட ஆண்டவர் பேசின வார்த்தையை ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் வேதத்தில் எழுதி வச்சிருக்கிறார். உங்களுக்கும் இது நல்லாவே தெரியும். ஆனால் அந்த வேத வசனத்தின்படி ஆபிரகாமையும் அவனுடைய குடும்பத்தையும் அவனுடைய மனைவி பிள்ளைகள் யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அப்போ இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லை, உங்கள் வருமானத்தில் ஆசீர்வாதம் இல்லை, உங்கள் பிள்ளைகளுக்குள்ள ஆசீர்வாதம் இல்லை, ஃபுல்லாகவே கடன் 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 சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப ரொம்ப மனவேதனையோடு இருக்கிறீங்க. அப்போ என்றைக்கு தான் இந்த கடன் சுமை மாறி நான் ஆசீர்வதிக்கப்படுவேன்னு சொல்லி உங்கள் இருதயம் அப்படியே ஏக்கமாக இருக்குது. ஆண்டவர்கிட்ட நீங்கள் பொருத்தனை பண்ணுறீங்க, ஏசப்பா நான் தெரியாமல் கடன் வாங்கிட்டேன், அந்த கடத்தை வாங்கினதால என் வருமானம் ஃபுல்லாக நான் வட்டி தான் கட்டுறேன், வட்டிக்கு மேலே வட்டி கட்டுறேன் ஆண்டவரேன்னு சொல்லி அப்படியே உடஞ்சி போய் நொறுங்கி போய் தேவ சமூகத்தில் நீங்கள் இப்போ துக்கத்தோடு கூட அழுது கொண்டு இருக்கலாம். உண்மையாகவே ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் கூட உங்களுக்கு இருக்கிற இதே பொருளாதார கஷ்டம் ஆபிரகாமுக்கும் வந்தது. ஆனால் வாக்கு தத்துவம் ஒருபோதும் பொய்யாகாது. ஏன்னா கர்த்தர் தந்த வாக்கு தத்துவம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் மாத்திரமில்லை, உங்கள் வாழ்க்கையில் கூட அது நிறைவேறும். ஆனால் உங்களுக்கு பொறுமை நிதானம் கொஞ்சம் தேவை. ஏன்னா வாக்கு தத்துவம் முதலாவது மனுஷனுக்குள்ளே அப்படியே அவனை புடமிடும். கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் தரான்னா உடனே நாளைக்கு அது நடந்துடாது. ஓகேங்களா? இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை ஆசீர்வதிப்பேன்னு ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் நாளைக்கே பிளெஸ்ஸிங் வந்துன்னு நினைக்காதீங்க. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதம் கூறுறாரு. ஆனால் 24 வருஷம் கழிச்சு, அதாவது ஆபிரகாமுக்கு 99 வயசாகும்போது தான் பரிபூர்ணமான ஆசீர்வாதம் ஆபிரகாமுடைய ஜீவிதத்தில் நிறைவேறுது. ஓகேங்களா? இதற்கு நடுவில் பொருளாதார கஷ்டம் வந்து இந்த 24 வருஷத்தில் ஆபிரகாமுக்கு பொருளாதார கஷ்டமும் ஏற்பட்டிருக்கு. வசன ஆதாரம் தர குறித்து கொள்ளுங்க. ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 10வது வசனம். அந்த தேசத்தில் பஞ்சம் உண்டாயிற்று, தேசத்தில் பஞ்சம் கொடிதாக இருந்தபடியால் ஆபிரகாம் எகிப்து தேசத்தில் தங்கும்படி அவ்விடத்துக்கு போனான். எங்கிருந்து எங்கே போகிறான்? வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த தேசத்தில் பஞ்சம் வந்ததால் ஆபிரகாம் எகிப்து தேசத்துக்கு போகிறான். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் இந்த பொருளாதார பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதுவும் இல்லாத இந்த மோசமான இந்த கடன் பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப உங்களை சோதித்து பார்க்குது. பிசாசு என்ன செய்து கடன் சுமையை உண்டாக்கி உங்களை ரொம்ப ரொம்ப இப்போது உடச்சி உங்களை அப்படியே பயங்கரமாக அந்த சாத்தான் வந்து கட்டுக்கட்டி வச்சுக்குது. ஏன்னா கடன் என்பது ஒரு சாபக்கட்டுன்னு உங்களுக்கு தெரியாது. என்னுடைய சேனலில் நீங்கள் 21 பார்ட்டு வந்து இந்த கடன் பிரச்சனை பற்றியே ஆவியான என்னை கொண்டு பேசியிருக்கிறார். ஒருவேளை ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்குள்ளே நீங்கள் வந்து 22வது பாகத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்பீர்களானால் ஒன்றிலிருந்து நீங்கள் பார்த்துன்னு வரணும். அப்போ தான் இந்த செய்தியோடைய ஆழம் உங்களுக்கு புரியும்.
இப்போ பரவாயில்ல, நீங்கள் ஃபஸ்ட் டைம் கூட இதில் வந்து நீங்கள் செய்தி கேட்கலாம். இதுலேயும் ஆவியான உங்களோடு பேசுவார். ஓகேங்களா? ஒருவேளை இந்த தேவ செய்தி உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக உங்களை தொட்டு இருந்தால் நீங்கள் 1லேருந்து ஆண்டவர் என் மூலியமாக வெளிப்படுத்திருக்கிற அந்த பிரசங்கத்தை கேட்டுன்னு வாங்க. 1லேருந்து 10 வரைக்கும் ஆடியோ மெசேஜ் இருக்கும். 10 இப்போ நீங்கள் பார்த்துட்ட பிறகு 11வது மெசேஜில் 21, இது இப்போ 22, இது வரைக்கும் ஃபுல்லாகவே வீடியோ மெசேஜ் இருக்கும். அப்போ ஒவ்வொன்றா நீங்கள் கேட்க கேட்க கடன் வாங்குறது எவ்வளோ தப்பு, நம்ம கடன் வாங்கிட்டோம்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனையை நம்ம வீட்டுக்குள்ளே உண்டாக்கும், நம்ம தப்பி தவறு கூட கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி உங்கள் கை காலெலாம் உதற ஆரம்பிக்கும். ஏன்னா ஆண்டோடைய வார்த்தை தெரியாமல் தான் நீங்கள் கடன் வாங்கிட்டு இப்போ தப்பு பண்ணிவிட்டு கண்ணீரோடு இருக்கிறீங்க. வாங்கின கடத்தை கொடுக்க முடியல, வட்டி கட்டி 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 ரொம்ப நீங்கள் சோர்வாயிட்டீங்க. இப்போ கர்த்தர் வந்து சகல காரியத்தில் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா ஆபிரகாமை நீங்கள் எடுத்து பாருங்கள், அவனுக்கு ஏதாவது குறைவு ஆண்டவர் வச்சாரா? ஆனால் 24 வருஷம் ஒரு சில குறைகள் ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில் இருந்தது. சில காலம் பொருளாதார கஷ்டம் இருக்குது, அதுக்கப்புறம் குழந்தை இல்லைன்ற கஷ்டத்தை ஆபிரகாம் அனுபவிக்கிறான். நாடு விட்டு நாடு போய் அவன் என்ன செய்கிறான், ரொம்ப ரொம்ப பொருளாதாரத்தில் உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு அவன் கடைசியில் சுதந்திர வழியாக மாறுறான். அப்படி இருக்கும்போது இந்த பாவம் அநியாயம் அக்கிரமம் நிறைந்த இந்த உலகத்தில் நீங்கள் குடும்ப கஷ்டத்தினால சில கடன்களை வாங்கிட்டீங்க. இந்த கடத்தால் நீங்கள் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப வேதனையோடு இருக்கிறீங்க. என் வேதனை மாறி நான் ஆசீர்வதிக்கப்பட மாட்டேன்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை ரொம்ப ரொம்ப மனவேதனையில் என் அன்பு சகோதரி இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் தரார். இரண்டாவது, ஆதியாகம புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒரு வசனத்தை காட்டுறேன், நீங்கள் ஆண்டவர்கிட்ட பொருத்தனை பண்ணி கேளுங்க. அதில் என்ன போட்டுக்குதுன்னா, ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் முதல் வசனம். ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான், கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். என்னம்மா போட்டுக்குது? ஆபிரகாமுக்கு பெரிய முதிர்ந்த வயசு வந்ததான். அந்த முதிர் வயதிலும் கூட கர்த்தர் அவனை சகல காரியத்திலும் ஆசீர்வதித்து வந்தார். ஆசீர்வாதத்துக்கு ஆபிரகாமுக்கு குறையே கிடையாது. செல்வத்திலையும் அவன் சிறந்தவனாக இருக்கிறான். பிள்ளை பாக்கியமும் கிடைக்குது. அவனுடைய வாழ்க்கையில் இந்த பஞ்சம், பசி, பொருளாதார பிரச்சனை எல்லாம் மாறி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கர்த்தருடைய பிளெஸ்ஸிங்கை அவன் அனுபவிக்கிறான். அப்போ இந்த வேத வசனத்தை நீங்கள் எடுத்துக்கணும். இந்த ஆதியாகமம் 24:1 மேலே நீங்கள் கையை வச்சு, ஏசப்பா என்னை நீங்கள் சகல காரியத்திலும் ப்ளஸ் பண்ணணும், நான் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் ஆசீர்வாதம் வரணும், எனக்கு லட்சக்கணக்கான வருமானத்தை நீங்கள் தரணும், கோடிக்கணக்கான வருமானத்தை எனக்கு நீங்கள் தான் தரணும், எல்லாமே உங்களுடைய கரத்திலிருந்து தான் வருது, ஆண்டவர் ஐஸ்வர்யம் கனமும் உம்மாலே வருகிறது என்று 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12வது வசனம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. பார்த்தீங்களா? 1 நாளாகமம் 29:12 குறித்து கொள்ளுங்க. இது மேலே ஒரு கையை வைங்க. ஏசப்பா ஐஸ்வர்யத்தை கனத்தை நீங்கள் எனக்கு தாங்க. அப்போ என் வறுமை மாறும், என் பிரச்சனை மாறும், என் போராட்டம் மாறும். இன்றைக்கி நான் கண்ணீரோடு இருக்கிறேன். ஆண்டவர் வீட்டு செலவு காசு இல்லை, மளிகை பொருள் வாங்க காசு இல்லை, வீட்டு வாடகை கட்ட காசு இல்லை, கரண்ட் பில் கட்ட காசு இல்லை, என் கண்ணீர் வேதனை ஆண்டவரை கொஞ்சம் நெஞ்சம் இல்லைப்பா, தயவு செய்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, என்னை காப்பாற்றுங்க, எபினேசரேன்னு கதறுங்க. அப்போ கர்த்தர் உங்களுடைய கண்ணீர் ஜெபத்தை கேட்பார். என் அன்பு சகோதரியே, உன் ஆண்டவர் வெக்கப்படுத்த மாட்டாருமா. உன்னோட சொந்த சகோதரம் போல எனக்குள்ளே இருக்கிற ஆவியானுடைய வார்த்தையை உனக்கு சொல்லின்னு வரேன். கர்த்தர் சொல்கிறாரு, உன்னை கலங்க விட மாட்டேன், உன்னை கண்ணீர் சிந்த விட மாட்டேன், உன்னை வெக்கப்படுத்த மாட்டேன், உன்னை அவமானப்பட விட மாட்டேன், உன்னை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்தி நீ யார் யார்கிட்ட கடன் வாங்கினே அதெல்லாம் உனக்கு தர, பரலோகத்திலிருந்து உனக்காக ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் என் பிள்ளையே நான் தருகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறாருமா. உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், நீ ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பம்மா. உன்னை பார்க்குறவங்களாம் ஆச்சரியப்படுவாங்க. ஒரு காலத்தில் இந்த பொண்ணுக்கு லட்சக்கணக்கில் கடந்து அது ஆண்டவர் உண்மையாக தேடிச்சு அந்த பொண்ணு ஏசப்பா எல்லாம் கடத்தை அடிச்சிட்டாரு. உன் சொந்தக்கார் ஒருவேளை இந்துக்களாக இருந்தால் கூட இன்றைக்கி அவங்க உன்னை ஒரு மாதிரி கூட நினைக்கலாம். ஆனால் சூழ்நிலை இப்படியே இருக்காதுமா, நீ கவலைப்படாது, ஓகேவா? ஆண்டவர் உன்னை சகல காரியத்தில் ஆசீர்வதிப்பார். ஏன்னா அழைப்பு ஆண்டவர் இங்கே பாருங்க, உங்களை கூப்பிட்ட அந்த அழைப்பு என்றைக்கும் மாறாது. அவருடைய கிருபை வரம் மாறாது. அவர் உங்கள் மேலே ஒரு பெரிய இரக்கத்தை ஏசப்பா வச்சுட்டார். உங்கள் கடனுக்கு அவரே வழியை திறப்பார். அவாந்தர வரியில் ஆறுகளை உண்டாக்குன்னு சொல்லிட்டார். பள்ளமெல்லாம் நிரப்பப்படும் சொல்லியிருக்கிறார். மலைகள் குன்றுகள்லாம் தாழ்த்தப்படும், கரடான வயல் சமமாக்கப்படும் சொல்லிட்டார். அப்போ ஆண்டுடைய வாக்குத்தத்தம் உனக்கு ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஆசீர்வாதத்தை உண்டாக்கும். ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிளெஸ்ஸிங்கும் உன்னை தேடி வருமா. நீ நினைக்கலாம், நான் சபிக்கப்பட்டவ, நான் வந்து தாய் வீட்லேயும் ஆசீர்வாதமும் வாழலை, இங்கே புகுந்த வீட்லேயும் ஆசீர்வாதமும் வாழலை, என் வாழ்க்கை ஃபுல்லாக சோதனை, கஷ்டம், வேதனை, கண்ணீர், கடந்தொல்லை, பொருளாதார கஷ்டம், நல்ல வீடு கிடையாது, நல்ல சாப்பாடு கிடையாது, நல்ல உடம்புல நல்ல ஹெல்த்து கிடையாது, 1000 வியாதி, 1000 பிரச்சனையை நான் பார்த்து பார்த்து இனி ஏன்டா நான் வாழணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப நீ சோர்ந்து போயிருக்கலாமா. இன்றைக்கி நான் சொல்கிறேன், உன்னோட சொந்த சகோதரன் போல் என் அன்பு சகோதரியே, உனக்கு ஒரு வார்த்தை சொல்கிறேன், நீ ரொம்ப நல்லா இருப்பம்மா, நீ நல்லா வருவ. இந்த தேவ செய்தியை பார்க்குற என் அன்பு சகோதரனே, ஒருவேளை என் கடத்துக்கு மேலே கடன் வாங்கிட்டு மனைவி பிள்ளைகளுக்கு வேண்டிய பொருளாதாரத்தை கூட நீ வாங்கி தர முடியாமல், நல்ல ஒரு துணிமணியை கூட உன் மனைவி பிள்ளைகளுக்கு, உன் அம்மா, அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, அப்பாவுக்கு நீ ஒருவேளை எந்த நன்மையும் செய்ய முடியாமல் ரொம்ப தடுமாறுன்னு இப்போ இருக்கலாம். வாங்குகிற சம்பளத்தை எல்லாம் வட்டிக்காரனுக்கிட்ட கட்டிட்டு ரொம்ப அழுது கொண்டு இருக்கலாம் என் அன்பு சகோதரனே.
கர்த்தர் உன்னோடு கூட இன்னைக்கு பேசுகிறார். உன்னை சகல காரியத்தில் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் ஆபிரகாம சகல காரியத்தில் ஆசீர்வதித்த தேவன், என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதனால் ஆசீர்வாதம் உங்களை தேடி வரக்கூடிய கடைசி நேரத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. உங்களை ஆண்டவர் வெறுமையாக அனுப்ப மாட்டார், வெறுமையாக அனுப்ப மாட்டார். என் ஜனங்கள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போவதில்லைன்னு ஆண்டவர் சொல்லிட்டார். இன்றைக்கி நான் காண்பித்த ஒவ்வொரு வசனத்து மேலே நீங்கள் விசுவாசம் வைங்க. ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் ஒரு வாக்குத்தத்தம் சொன்னேன். ஆதியாகமம் 24:1 எடுத்து வாக்குத்தத்தமாக சொன்னேன். இப்போது 1 நாளாகவும் 29ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன். கண்டிப்பாக பிளெஸ்ஸிங்கை கர்த்தர் உங்களுக்கு தருவார். கடன் சாபக்கட்டு உடையும். உங்களை தந்திரமாக ஏமாற்றி கடன் வாங்க வச்ச எல்லாம் சாத்தானுக்கு விரோதமாக தான் இன்றைக்கி இந்த வார்த்தைகளை கர்த்தர் உங்களுக்காக தரார். இது ஒரு ஆவியின் பட்டயம். உங்கள் விசுவாசத்தை இனி யாரும் அழிக்க முடியாது. உங்களுடைய கடன் பிரச்சனையை அப்பா பார்த்துப்பார், அவரே வழிவாசலை திறப்பாருமா. மனதைரியத்தை மட்டும் விடாது, தைரியமாக இரு. வாக்கு தத்தங்களை மேன்மை பாராட்டு. ஆண்டவரே, உங்கள் சமூகத்தை எனக்கு அனுப்புங்க. நீங்கள் சொன்னீங்களா, என் சமூகம் உனக்கு முன்பாக போகும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னீங்க. என் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லைன்னு சொல்லி வாக்குத்தத்தத்தை எடுத்து ஏசப்பா கிட்ட பேசுமா. உனக்கு என்னென்ன மனப்பாடமாக என்னென்ன வாக்குத்தத்தம் தெரியுதோ அந்த வாக்குத்தத்தெல்லாம் எடுத்து எடுத்து கண்ணீர் விட்டு கதறு. அந்த வசனங்களை எடுத்து ஏசப்பா கிட்ட சொல்லி, ஆண்டவரே என்னை இப்படி ஆசீர்வதிங்க, இப்படி ஆசீர்வதிங்க, இப்படி ஆசீர்வாதம் சொல்லி ஆண்டவர்கிட்ட போராடி நீங்கள் விசுவாசத்தை விடாமல் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கணும். உபவாசம் இருக்கிறோம், உபவாசம் போடணும். உபவாசம் போட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கின்னு இருக்கணும், விடவே கூடாது. இல்லைன்னா கடங்கார பிசாசு உங்களை அழிச்சிடும், உங்கள் குடும்பத்தை நாசம் பண்ணிடும், உங்களை அது மேற்கொண்டுடும். இன்னும் கடத்துக்கு மேலே கடத்தை வாங்கி வச்சு இன்னும் உங்களுக்கு வேதனை அந்த சாத்தான் உண்டாக்கி தருவான். அதனால் விசுவாசத்தை விடாதீங்க. ஏசப்பா இருக்கிறார், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்கள் வலது பக்கத்தில் அப்பா நேலாக இருக்கிறார். ஒரு வெள்ளை அங்கி தரித்தவராய் ஆண்டவர் உங்கள் கூடவே தான் இருக்கிறாரு. உங்களை காக்கும்படி ஒரு தேவதூதன் ஆண்டவர் உங்களுக்காக வச்சிருக்கிறார். உங்களுடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் தங்கள் கையில் ஏந்தி கொண்டு போவாங்க. அதனால் கடன் வாங்கிட்டோன்னு சொல்லி ஒரு குற்ற உணர்வோடு, வேதனையோடு, பயங்கர கண்ணீரோடு நீங்கள் இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்துவார். விசுவாசமாக இருக்கும். அவருடைய அழைப்பும் அவருடைய கிருபை வரமும் என்றைக்கும் மாறாது. ஓகேவா? தைரியமாக இருக்கணும். ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தத்தை வச்சு நீங்கள் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கணும். அது உங்களுக்கு எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் உயிரை நீங்கள் அழிச்சிக்கூடாது. 5 நிமிஷம் ஆகும் நீங்கள் சாகிறது. ஒரு 5 நிமிஷம் கதை தான் அது. நீங்கள் யோசிப்பீங்க, இவ்வளோ கடன் ஆயிடுச்சு, இத்தனை லட்சம் கடன், இத்தனை கோடி கடன், இனி நான் வாழ்ந்து என்ன லாபம், இந்த ப்ராப்ளம் சரியாகுதுன்னு போலன்னு சொல்லி டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் உங்கள் உயிரை மாச்சினீங்கன்னா அதோடு அவ்வளோதான்.
அதோடு அவ்வளோதாம்மா. கோடி கோடி வருஷம் நீங்கள் நரகத்தில், அந்த நரகத்துடைய அந்த அக்னி கந்தம் எரியக்கூடிய அந்த இடத்துல போய் நீங்கள் அப்படியே துடிக்க வேண்டித்தான். அப்போ சாத்தான் தானே ஜெயிக்கிறான். உங்கள் ஆத்மாவை கொண்டு போயிட்டான், உங்கள் சரீரத்தை கொண்டு போயிட்டான், உங்கள் ஆவியை கொண்டு போயிட்டான், உங்கள் ரட்சிப்பை கொண்டு போயிட்டான், நீங்கள் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் அந்நிய பாஷை எல்லாத்தையும் சாத்தான் கொண்டு போயிட்டான். ஒரு கடங்கார பிசாசு வந்து உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தையே அவன் அழிச்சு நரகத்துக்கு கொண்டு போயிட்டான். அப்போ ஏசப்பா வெக்கப்படுத்திட்டு நீ தற்கொலை பண்ணி செத்தியானா பிசாசு தான் ஜெயிக்கிறான் உன்னால். இதே நீ விசுவாசத்தில் நின்று என்னை அழைத்த தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், ஆபிரகாம் ஆசீர்வதித்து போல என்னை ஆசீர்வதிப்பார், நான் சகல காரியத்தில் ஆசீர்வதிக்கப்படுவேன், என்னுடைய வீடு, என் குடும்பம், என் பிள்ளைங்க, என் வருமானம் எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், என்னை விடுவிப்பாருன்னு சொல்லி நீ அப்படியே விசுவாசத்தில் உன்னை தாழ்த்தினேன்னா கண்டிப்பாக இந்த தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாருமா. இல்லை எனக்கு வாழ பிடிக்கல, எல்லாம் என்னை வெறுத்துட்டாங்க, எனக்கு உதவி செய்ய யாருமே கிடையாது, என் வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் சந்தோஷத்தை அனுபவிக்கலன்னு சொல்லி கொஞ்ச நேரத்தில் நீங்கள் இந்த கடன் தொல்லையினால் போய் உங்கள் உயிரை நீங்கள் மாச்சினீங்கன்னா அப்புறம் அக்னியும் கந்தமும் எரிகிற அந்த நரகத்தில் நீங்கள் தள்ளப்படுவீங்க. ஆண்டவர் கூட அங்கே உங்களை காப்பாற்ற முடியாது. ஏசப்பாவே நினச்சா கூட நரகத்தில் வந்து உங்களை காப்பாற்ற முடியாது. வெளிப்படுத்தும் விசேஷம் 12ஆம் அதிகாரத்தை எடுத்து பாருங்க. அதுவும் இல்லாத இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்யவான் லாசர் என்ற கதையில் சொன்னார். அந்த ஐஸ்வர்யவான் நரகத்தில் தள்ளப்பட்டான். அப்போது அவன் வந்து ஆபிரகாமுடைய மடியில் இருக்கிற லாசருவை பார்த்துட்டு ஆபிரகாம் கிட்ட ஒரு விண்ணப்பம் பண்ணான். நீங்கள் லாசரு மடியில் இருக்கிற அந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது தன்னுடைய விரல்னால் ஒரே ஒரு சொட்டு தண்ணியை என் நாக்கில் ஈரமண்ணா போதான்னு கேட்டான். அது கூட அவனுக்கு கிடைக்கல. இப்போ நரகம் எவ்வளோ கொடுமையானது பாருங்க. ஒரே ஒரு சொட்டு, ஒரு ட்ராப் உங்கள் நாக்கை குளிர பண்ண கூட அங்கே தண்ணி இருக்காது. அதனால் வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து தான் பார்க்கணும். உனக்கு எவ்வளோ கஷ்டம் வேதனை இருந்தாலும் தயவு செய்து கடன் தொல்லையினால் உன் உயிரை மாச்சிக்காது. ஏசப்பா வெக்கப்படுத்திடாது. இந்த வசனத்தை வெக்கப்படுத்திட்டார், இந்த பைபிளை கேவலப்படுத்திட்டார், ஆண்டவர் சமூகத்தை கேவலப்படுத்திட்டார், ஆண்டவர் உனக்காக வச்ச தெய்வத்தூரில் கேவலப்படுத்திட்டார். இப்போ கடன் வாங்கிட்ட, இப்போ கண்ணீரோடு இருக்கிற உன் பிரச்சனைக்கு என்ன தான் வழினா, ஆண்டவர் உனக்கு தந்த வசனத்து மேலே விசுவாசம் வச்சு ஆண்டவரை இனிமேல் நான் கடன் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீ ஆண்டவர் சமூகத்தில் ஒரு பொருத்தனை பண்ணு. அல்லது இப்போ நீ வாங்கின கடத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பண்ணிவிட்டு, ஏசப்பா நான் வாங்கின கடத்தெல்லாம் அடைக்கிறதுக்கு எனக்கு நல்ல வருமானத்தை தாங்க, நல்ல வேலை வாய்ப்பை தாங்க, என் வீட்டில் யாருக்கெல்லாம் வேலை இல்லையோ அவங்களுக்கெல்லாம் நல்ல வேலைகளை தாங்க, அந்த வருமானத்தை வச்சு நான் கடத்தெல்லாம் அடைச்சிட்டு இனி கடன் வாங்காத விசுவாசத்தில் வாழ்வேன்னு சொல்லி ஏசப்பா கிட்ட உண்மையிலே நீங்கள் பொருத்தனை பண்ணால் வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஓகேங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. அடுத்த தேவ செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you. Praise the Lord.